நம்ம இன்னைக்கு வந்து கருப்பட்டி தோசை சுட போறோம்.
சரி.
இந்த கால பேன் கேக்கு அவங்க அப்பா எப்படி சுட்டாங்கிறத இந்த இது வீடியோ, சரியா?
ஆ. ம்.
எப்பவுமே தோசை இட்லி செய்யும்ல, அதனால இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ். நம்ம பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்ல கொடுத்தும் விடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படியும் சாப்பிட்டுடலாம், நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி கட்டியா தான் அரைச்சேன். ஆனா மாவு புளிக்க தான் வச்சேன். புளிப்பு ஸ்மெல் அவ்வளவா வராது.
ம்.
ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா வணக்கம்.
வணக்கம்.
ஓகேயா? நேற்று நான் நீங்க இல்லாத நேரமே மாவு ரெடி பண்ணேன்.
என்ன மாவு?
இது வந்து குருணை அரிசின்னு சொல்லுவாங்க.
சரி.
இப்பமெல்லாம் நமக்கு வந்து குருணை அரிசி கிடைக்காது. அப்ப மில்லெல்லாம் உண்டு இல்ல சரிப்பா, வயல இருப்பாங்க, அந்த மில்லுல கொண்டு போடுவாங்க.
ஆமா.
அந்த குருணையில அரிசியோட அந்த குருணையில தான் சத்து அதிகம்.
கண்டிப்பா.
இந்த குருணையில தான்
இப்ப நம்ம கடையில வாங்க வேண்டியது இருக்குன்னா.
அது ரேரா தான் கிடைக்குது.
ஆமா.
இந்த பாருங்க, இது சம்பா அரிசியில உள்ள குருணை.
ஆமா.
இதுல கொழுக்கட்டை எல்லாமே டேஸ்ட்.
நல்லா இருக்கும்.
ஏன்னா ஆமா, அரிசிய வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுல இருந்து வரக்கூடிய லாஸ்ட் சத்துக்கள் அவ்வளவு நிறைஞ்சது வந்து இந்த குருணையில மட்டும்தான்.
உப்புமா செய்வாங்க. ஆமா.
ஆனா நம்ம அதை யூஸ் பண்ணது கிடையாது. ஆனா
நம்மள எல்லாரும் சிலவங்க யூஸ் பண்ணுவாங்களா இருக்கும்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அது இப்ப இல்ல இல்ல ஸ்ரீயப்பா.
ஆமா.
நம்ம வந்து இப்ப இது எனக்கு அம்மா சொன்னதுனால நான் அந்த குருணை கருப்பட்டி தோசை நான் ரெடி பண்ண போறேன். இல்லைன்னா எனக்கு தெரியாதுல்ல, எதுல நம்ம சாப்பிட்டுருக்கு, நாங்க சாப்பிட்டுருக்கோம், ஆனா அதுல எதுல ரெடி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆமா.
இப்ப குருணை அரிசியில தான் நான் இந்த குருணை அரிசி எடுத்திருந்தேன். நேற்று 1.5 கப்பு குருணை அரிசி முழு உளுந்து போட்டு அரைச்சி எடுத்தேன்.
ம். ஓ! சரி.
ஒரே மாதிரி சத்துக்கள் எல்லாம் சேர்ந்து வரட்டுன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து பழங்காலத்துல வந்து அவங்க வெந்தயம் நிறைய எடுத்தாங்க, உளுந்து நிறைய எடுத்தாங்க. ஏன்னா நிறைய நாள் நிறைய நேரம் வந்து வெயில ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுவாங்க டைமை.
வயிறு வலிக்கு வந்து தானே?
ஆமா, இல்ல வெயில ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்க வந்து டீஹைட்ரேஷன் ஆகாம இருக்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து தணுப்புக்காக வேண்டி உளுந்து முழு உளுந்து தான் எடுத்தாங்க.
ஆமா.
தொலியோடி சாப்பிடணும்.
ஆமா.
அதுக்கப்புறம் வெந்தயம், இது ரெண்டுமே கம்பல்சரி அவங்க எடுத்ததுல. அதே மாதிரி இதுக்கு நான் அப்படிதான் எடுத்திருக்கேன். அதுக்குள்ள மெஷர்மெண்ட் எவ்வளவு சேர்த்தேன், எப்படி என்ன மெத்தடில் அரைச்சேங்கிற வீடியோ வந்து இதுக்கு எண்டில் தான் அட்டாச் பண்ணுவேன். என்ன சரியா?
ம்.
அதுக்கு இப்ப நான் கட்டியா அரைச்சேன், மிக்சியில தான் அரைச்சேங்க.
ம்.
பாருங்க எப்படி இருக்கு, கட்டியா.
ஆமா.
ஆனா உப்பு போடல.
ஆ.
ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போறோம்.
ம்.
எப்பவுமே தோசை இட்லி செய்யும்ல, அதனால இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ். நம்ம பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்ல கொடுத்தும் விடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படியும் சாப்பிட்டுடலாம், நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி கட்டியா தான் அரைச்சேன். ஆனா மாவு புளிக்க தான் வச்சேன். புளிப்பு ஸ்மெல் அவ்வளவா வராது.
ம்.
பாருங்க,
ஆமா.
ரொம்ப கட்டியா, ரொம்ப நைஸா அரைக்கல, ரொம்ப கட்டியாவும் அரைக்கல. அதுல நான் இப்ப என்ன செய்வேன்னா, எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாவு எடுத்துக்கிடணும். ஏன்னா இது சாதா தோசையாவும் நம்ம இட்லி தோசையாவும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
இதுல உள்ளி, பச்சை மிளகாலாம் போடலாமா?
உள்ளி பச்சை மிளகு போட்டு குழிப்பணியாரம் அவிப்பாங்களாம்.
ஆ, அதான் கேட்டேன்.
ஓகே, குழிப்பணியாரம் அவிப்பாங்களாம்.
ஆ.
நம்ம இன்னைக்கு வந்து கருப்பட்டி தோசை சுட போறோம்.
சரி.
இந்த கால பேன் கேக்கு அவங்க அப்பா எப்படி சுட்டாங்கிறத இந்த இது வீடியோ, சரியா?
ஆ.
இருக்கா? இதுக்கு வந்து கருப்பட்டியை கரைச்சி வச்சிருக்கேன்.
கரைச்சி சூடு பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆமா, கொதிக்க வெந்நில கருப்பட்டியை நல்லா பொடிச்சு போட்டு வச்சிருக்கேன்.
அதை சொல்லணும், அப்புறம் பச்சை தண்ணியில் வச்சிடக்கூடாது.
வெந்நீல வச்சோம்னா சீக்கிரம் மெல்ட் ஆயிரும் ஸ்ரீயப்பா. ரெண்டாவது அடுப்புல போட்டு காய்ச்சினாலும் மெல்ட் ஆயிரும்.
ஆமா.
காய்ச்சும் போது சில டைம் அந்த சைட்ல எல்லாம் பிடிக்கும்.
ம்.
அதுக்காக வேண்டி நம்ம நல்லா தள்ளி பொடிச்சு போட்டுட்டு வெந்நியை ஊத்திட்டா போதும். என்ன இருக்குல்ல, இது நம்ம கொஞ்சம் திக்கா தான் எடுக்கணும்.
ம் ம் ம்.
ஏன்னா மாவு நமக்கு வந்து ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது,
இது என்னன்னா அந்த மண்ணுகள்லாம் இல்லாம இருக்குது அந்த இது.
கரைக்காது. ஏன்னா இது இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணது வந்து உடன்குடி கருப்பட்டின்னு சொல்லியோட ஒரிஜினல் கருப்பட்டி.
ஆ.
இதுல கண்டிப்பா சிரட்டை கருப்பு எல்லாமே கிடக்கு. நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். ஏன்னா ஒரிஜினல் கருப்பட்டியில கண்டிப்பா எல்லா ஐட்டங்களுமே அதுல மிக்சட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த கருக்கு தேங்காய்ன்னு சொல்லுவோம்ல,
ம்.
அதுதான் எடுத்து போடணும்.
ம்.
கட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன இருக்கு தேங்காயில இருந்து நான் அவ்வளோ எடுத்துட்டேன்.
கருக்கு தேங்காய், உருக்கு தேங்காய்னு உண்டா?
கருக்கு தேங்காய்னா நம்ம சோப்பு இளநீ பச்சை இளநீ வாங்குறோம்ல, அது கொஞ்சம் விளைஞ்சு தேங்காய் பருவத்துல வராது, மீடியம் ஸ்டேஜ்ல வரும்.
ஆ. ஆமா.
அதுதான் கருக்கு தேங்காய்.
ம் ம்.
இது வந்து ஒரு இனிவான டேஸ்ட் இருக்கும், ஒரு பால் நிறைய இருக்கும் இதுல எல்லாம்.
ஆமா.
சரி, அதை வந்து நான் இதை எடுத்து வச்சிருக்கேன். ஆனா வந்து இதை வந்து நான் நெய்யில ஆட் பண்ணுவேன்.
ம்.
ஆட் பண்ணணும். இதை இதுல மிக்ஸ் பண்ணணும்.
சரி.
ஃபர்ஸ்ட் நெய்யில ஆட் பண்ணிடுவோமா? கடையில பச்சரிசி புழுங்கரிசி எந்த அரிசியிலையுமே நம்ம வந்து இது ரெடி பண்ணலாம்.
ம்.
குருண அரிசி எல்லாத்துலயுமே உண்டு. ஒரு இதுதான் உண்டான்னு கேட்டா கிடையாது, எல்லா பிராண்ட்லயுமே உண்டு. நெய் இல்லாதவங்க தேங்காய் எண்ணெய் லைட்டா இதாகட்டு மெல்ட் ஆகட்டு. தேங்காய் உங்களுக்கு தேவையை பொறுத்து போட்டுக்கிடலாம். நம்ம எப்பவுமே தேங்காயில நல்லா சாப்பிடுவோம்ல.
ம்.
கொஞ்சம் பொரியணும். பொரிஞ்ச அப்புறம் நம்ம என்ன செய்திடலாம், இதில் ஆட் பண்ணலாம். இதை ஆற வச்சிருவோம். உடனே ஆட் பண்ணாண்டா கொஞ்சம் ஆற வச்சு பாதி பொரிஞ்சு பாதி பொரியாம இப்படிதான் இருக்கணும். அதாவது பல்லுல படும்போது நம்ம சவச்சு திங்க மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பா.
அதுதான் டேஸ்ட்டு. லாஸ்ட் சொல்லி உப்பே ஆட் பண்ணல, உப்பு ஆட் பண்ணல. ஏன்னா உப்பு போட்டு விரவிட்டு நம்ம கருப்பட்டி தோசை சுட்டு தின்னா நல்லா இருக்காது.
ஆமா.
அதுக்காக தான் இதுக்கு தேவையான அளவு நம்ம என்ன செய்திடலாம், கருப்பட்டி பாகுல
கருப்பட்டி பாகு. கருப்பட்டி பாகுன்னா சர்க்கரை பாகு, கருப்பட்டி பாகும்பாங்க.
இது வருங்க. நல்லா கட்டியா எடுத்தா மட்டுமே இப்படி வரும். மிக்ஸ் பண்ணிட்டு பார்ப்போம்னா, ஏன்னா ஓவரா சேர்த்துடக்கூடாது.
தோசை பதத்துக்கு வரணும்.
தோசை மாதிரி சுடலை, நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சேன்.
ஒரு மாதிரி. ஆமா.
கொஞ்சம் இனிப்பு தூக்கலா போடணும். ஏன்னா நம்ம முழு உளுந்து போட்டிருக்கோமா, அப்போ வந்து கண்டிப்பா இனிப்பு கொஞ்சம் இருந்துமே டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆமா.
கொஞ்சம் கூட ஆட் பண்ணணும்.
இன்னும் ஒன்றும் வேணாம் வேணாம் வேணாம். பார்த்தா தெரியும் இந்த கலர்.
அது ஒரு ஷைனிங்.
அது வேற ஒரு கிண்ணம் வாப்பை போட்டுற வேண்டியதுதானே?
இல்ல இல்ல, இனி மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஏன் பெரிய ஆப்பையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணணும், அங்கங்கேயும் சிந்தும் இல்ல ஸ்டேப்பா. இதுனா கரெக்டானா கட்டி தட்டாதுல. ஏன்னா நம்ம வந்து கரெக்டா இந்த பதத்துக்கு தான் அரைக்கணும் கொஞ்சம். அதான் அரிசியை வந்து குருணையை வந்து கொஞ்சம் நேரம் கோர வைங்க.
ம்.
ஒரு 8 மணி நல்லா ஒரு 4-5 தண்ணி கழுவி, சம்பா அரிசினால சொல்லியே கழுவி கோர வச்சுட்டோம்னா காலையில ஒரு 10 மணிக்கு கோரப்பட்டா சாயங்காலம் 5 மணிக்கு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மிக்சியில சிக்கவும் செய்யாது, அழகா அரைச்சி எடுத்துடலாம். சரி, இதை ஆட் பண்ணுவோம்.
ம். முக்கியமானது.
எஸ், இது வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்கெல்லாம் சாப்பிட்றதுனால லைட்டாக சுக்கு பொடி ஆட் பண்ணணும்.
ம்.
எதுவுமே வயிற்றுக்கு பிரச்சனை வரக்கூடாதுல்ல. கூட இந்த இனிப்பை எடுத்துக்காட்டு லைட்டாக ஒரு உப்பு ஆட் பண்ணணும், லைட்டாக ஒரு பிஞ்சு போல. அதான் இனிப்பு வேணுமான்னு பார்த்துடுவோமா? போதும். போதும். இனி வந்து இதை எப்படி ரெடி பண்ணணும்னு தான் பார்க்கணும். சரியா? நான் வந்து தோசைக்கல்லும் வச்சிருக்கேன், ஆப்பச்சட்டியும் வச்சிருக்கேன்.
தோசைக்கல்லாம் இந்த மாவுல இல்லை, தோசை சுடுறதுல
இல்லை, இதுலையுமே தோசை சுடலாம், சுடலாம்.
சுடலாம்.
இதுலையும் சுட்டு காணிக்க, ஆப்பச்சட்டிலையும் சுட்டு காணிக்க.
ம்.
சரியா?
ம்.
ஏன்னா இவங்க ஒண்ணுல தான் சுட்டாங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக வேண்டி.
இது குழி அப்பம் மாதிரியா?
ஆமா, புளியப்பா மாதிரி. இது நான்ஸ்டிக்னால நான் வந்து எண்ணெய் ஊத்தலை, இல்லை அதுக்கு மேலே நம்ம லைட்டா எண்ணெய் ஊற்றி விடலாம்.
இது என்ன வித்தியாசமா இருக்கு.
ஆமா, எல்லாம் புதுசு புதுசா மாறும். ஃபுல்லா பிளாக் ஆக்கியாச்சு, வச்சிருக்கேன், மூடியாச்சு. லோ டு மீடியத்துல வைக்கணும்.
ம். ம்.
கருப்பட்டினாலே கண்டிப்பாக கரியாது, அது கலர் வரும், அந்த டார்க் கலர் வரும்.
கறி கொஞ்சம் கறி. ஆமா.
ஆனா அது கரியாது, அதுதான் டேஸ்டே. ஆனா நம்ம வைப்போம்.
ம்.
சரியா? அதே மாதிரி இதுலையும் ஒண்ணே ஒன்று சுடும். இப்படி வீதியா சுட முடியாதெல்லாம் கிடையாது, சுடலாம். ஆனா நமக்கு வந்து இந்த பேட்டர்ன்ல சுட்டோம்னா அசல் பேன் கேக் போல பிள்ளைகளை ஏமாத்தலாம்.
ம்.
அதான் ரெண்டையுமே எடுத்துட்டு பார்ப்போம்.
ம்.
இல்ல இல்ல, அதுக்கடையில நம்ம வந்து இதுல தண்ணி சேர்த்து சாதா தோசை, இன்னைக்கு பொடி தோசை சுடும்.
சரி.
இதுல என்ன பொடி வச்சு சுடணும்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணிடுவோம். ஓகே?
பிரண்டப்பொடி ஒன்று, தவணப்பொடி ஒன்று, காணப்பொடி ஒன்று.
ம் ம் Okay done. Idli பொடியில
பிரண்டப்பொடியை போகணும்.
ஸ்லோ குக் தான் பண்ணணும்னா, ஹை இந்த ஃபுல் ஸ்பீடில் வைக்கக்கூடாது. இதில் உப்பு போடலை, இன்னும் போடணும்.
இதுக்கு உப்பு போடணும்.
மாவை நல்லா கலக்கிக்கிட்டு
எப்படி வருது பாருங்க. இதுதான் அந்த காலத்து பன் கேக்.
அந்த காலத்து பேன் கேக்கு ஏன் இல்லை இல்லை இந்த சட்டை இப்படிதான் வரும்.
இல்லை தெரிக்கிற கூடாது.
சரியா? க்ளோஸ் பண்ணியே வேக வைப்போம். அரிசி தானே, அதனால இது அப்படி கிடையாது.
இது எப்படி வந்திருக்காங்க?
இவாளும் அப்படிதான் எல்லாமே. இது வந்து நான்ஸ்டிக்னால அங்கே இங்கேயும் இழுக்கு. இதே இரும்பு கல்லா இருந்தா கரெக்டா நம்ம நினைச்ச மாதிரி ரெடி பண்ணிடலாம். அவ்வளவு சாப்பிட்டா ஆனா டேஸ்ட்ன்னு சொன்னா அப்படி பெஸ்டா இருக்கும்.
ஆரோக்கியமும் உண்டு, அதுதான் முக்கியம்.
கண்டிப்பா. நான்லாம் வந்து இதெல்லாம் எங்க அப்பாலாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எங்க அம்மா எல்லாம் சாயங்காலம் இதான் எங்க அப்பாவுக்கு. சுகர் வர்றதுக்கு முன்னாடி
கருப்பட்டிக்கு அவ்வளோ வந்து
இருந்தாலும்
கருப்பட்டி வந்து எல்லாரும் சும்மாவே சாப்பிடுவாங்கல்ல கருப்பட்டி.
ஆமா, அதுலயும் இப்ப கலப்படம் வந்துட்டுல, பண்டு போல இல்லை.
ம்.
தோசைக்கு தேவையான அளவு எப்படி தோசை மாவு நம்ம ரெடி பண்ணுமோ அந்த பேட்டர்ன்ல மாவு ரெடி பண்ணிட வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி நம்ம ரெடி பண்ணும்போது கரெக்டா வரும். மேலே எங்கேயும் சிந்தாம. சரியா?
ம்.
நான்ஸ்டிக்னால நம்ம வந்து எடுக்கவே வேண்டாம்.
ம். சூப்பர்.
ஓகே, இதை ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆமாம்
சூப்பரா இருக்கும்னா அப்படி ஒரு இதா இருக்கும். இப்போ பேன் கேக்கில் கோதுமை மாவு, பழம் நீங்க எல்லாம் ஆட் பண்ணா மட்டுமே உங்களுக்கு அந்த ஒரு சாஃப்ட் எல்லாமே வரும். இது பழம் ஒண்ணுமே ஆட் பண்ணல, வெறும் கருப்பட்டியும் தேங்காவும் குருண அரிசி முழு உளுந்து.
ஆமாம்
இதுல நான் சேர்த்துருக்க அவ்வளோ இன்கிரீடியன்ட்டுமே நமக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது ஸ்நாக்ஸுன்னு தான் நான் சொல்லியேன், டிஃபனா நீங்க எடுக்க வேண்டாம், ஸ்நாக்ஸ்ன்னு தான் சொல்லியேன்.
ஆமாம்.
சரி, அடுத்தால நம்ம தோசை சுட்டுருவோமா?
ம்.
இதுல வைப்போம். கரண்ட பொடியா வேணும்,
ஆமாம்
சிம்ல தான் வச்சிருக்கேனா. இந்த பிரண்டை பொடி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிடலாம்.
ஆமாம்
போட்டுட்டு நல்லெண்ணெய் தான் நமக்கு வந்து, நல்லெண்ணெய் தான் எல்லாத்துக்குமே.
ஆமாம்.
இதுவுமே மீடியம் வச்சு நம்ம வேக வச்சா போதும். கொஞ்சம் குக்கானாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
மூடி வச்சும் வேக வைக்கலாம், இல்லைன்னா மாற்றி போட்டு வேக வைக்கலாம். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். மணமா இருக்கா
ம். பொடி நல்லா மணம்.
இந்த தோசை மாவுல? அப்படி இல்லை, நீங்க செய்து பார்த்துட்டு இதே ஃப்ளேவர் உங்களுக்கு வருதான்னு பாருங்க. இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி இட்லி பொடி, உங்கள்கிட்ட என்ன பொடி இருக்கோ, நம்மள்ட்ட அது சேல்ஸுக்குனால பிரண்டை பொடி, தவணை பொடி, காண பொடி இருக்கு. உங்களுக்கு என்ன பொடி இருக்கோ அதை ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, அது ஒரு டேஸ்ட்.
கண்டிப்பாக.
வேகட்டு வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம்.
கேக்கு
கேக்கு நாக்கு கருப்பட்டி தோசை.
பன் கேக்.
நம்ம இதை கருப்பட்டி தோசைன்னு தானே சொல்லுவோம்.
ஆமாம், கருப்பட்டி தோசை.
இதை நான் கட் பண்ணி காணிக்கட்டா?
ஆ, கட் கட் பண்ணுங்க.
சரிதா?
ம்.
சூப்பரானா அப்படி ஒரு டேஸ்ட் கண்ணு இல்லைன்னே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு டேஸ்ட்னா அது இது மட்டும்தான். மாத்தியே போடாண்டாம்.
ஆமாம்
நல்லா முருகி சூப்பரா இருக்கும். சாதா பொடி வச்சே சாப்பிடலாம். இந்த சாதா தோசை தான் இது.
ஆமாம்.
வேற வந்து நம்ம வித்தியாசமா நினைக்கிறதுக்கு மாதிரி ஒண்ணுமே இல்லை. இதெல்லாம் சாதா தோசை தான். ட்ரை பண்ணி பாருங்க. குருணை அரிசி கிடைச்சுன்னா வாங்கி கொழுக்கட்டை, கஞ்சி எல்லாமே செய்யுங்க, நல்லா இருக்கும்.
கஞ்சிக்கு நல்லா இருக்கும்.
குருணை அரிசியில அதாவது அரிசியை எல்லாம் கிளீன் பண்ணி எடுத்துட்டு வரக்கூடிய லாஸ்ட் தான் குருணை.
ஆமாம்.
அந்த குருணையில தான் அவ்வளவு சத்து இருக்காம். ஆனா அதுல தவிடு எல்லாம் இருக்கும் தான் நம்ம அதை யூஸ் பண்ணாம இப்ப கடையில எல்லாம் கிளீன் பண்ணி தான் தாராங்க. நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிட்டு அடுத்தால பார்ப்போம்.
சரி.
இந்த கருப்பட்டி தோசை குருணையை வச்சு ஒரு கருப்பட்டி தோசை ரெடி பண்ண போறேன். அதுக்கு என்ன செய்யணும்னா முதல்ல அரிசியை வந்து கோரம் இந்த இதுக்கு வந்து இந்த முழு உளுந்து தான் எடுக்கணும், சரியா? இது வந்து நான் ஒரு 1.5 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால அரை உலக்கு கொஞ்சம் குறைவா உளுந்து எடுத்தா போதும், சரியா? எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போல வெந்தயம் போட்டு தண்ணியை ஊற்றி கழுவி எடுத்துட வேண்டியதான். இந்த முழு உளுந்து நம்ம வந்து ரொம்ப கோர போட வேண்டாம், சரி? அது ஒண்ணு. ரெண்டாவது, இதுக்கு நான் எடுத்திருக்க அரிசி வந்து குருணை அரிசி. பாருங்க, சம்பா குருணை அரிசி. பேர் தெரியுதா என்னன்னு தெரியல.
மட்டா புரோக்கன் ரைஸ்ன்னு போட்டிருக்கு. சம்பால வந்து குருணை அரிசி. கடையிலேயே நமக்கு வந்து குருணை அரிசின்னு கேட்டால் பச்சரிசிலையும் கிடைக்கும், புழுங்கல் அரிசிலையும் கிடைக்கும். நமக்கு இந்த தடவை கிடைச்சது வாங்கினது வந்து இது சம்பா அரிசியில நான் வாங்கியிருக்கேன். அதான் நம்ம எப்போ போல தோசை கோரை போடுவோம்ல, ஒரு 4 மணிக்கு கோரை போட்டு, 4 இல்லாட்டா 5 மணிக்கு கோரை போடணும். ஆனால் உளுந்து கோரை போடக்கூடாது. அதனால உளுந்த கழுவி அரைப்போமா? கழுவியாச்சு, கோரவே போடல. 2-3 வாஷ் பண்ணிட வேண்டியதுதான். உளுந்தும் வெந்தயமும். ஒரு 1.5 கப்பு உளுந்துக்கு வந்து நான் வந்து அரை கப்புக்கு குறைவா முழு உளுந்து எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இதை நல்லா நுணுக்கிட்டு வரேன். கொஞ்சம் நல்லாவே நம்ம அரைச்சிட்டோம். சரியா? இது கூட இனி அரிசியை போட்டு நம்ம தோசை மாவு இட்லி மாவு ரெடி பண்ணோம்ல, அந்த பேட்டர்னில் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு பார்ப்போம் எப்படி அரைச்சிருக்கேன்னு பாரு. உளுந்தும் அரிசி குருணை அரிசி மட்டும் போட்டு அரைச்சிருக்கோம். வெந்தயம் வேற உப்பு கருப்பட்டி எதுவுமே நம்ம இப்போ ஆட் பண்ணலை. சரியா? இதை வந்து அதே மாதிரி நம்ம இட்லி மா பேட்டர்ன் ரெடி பண்ணுவோம்ல, அந்த மெத்தட்லேயே ரெடி பண்ணால் போதும். இதில் வந்து ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மிக்சியை மட்டும் நம்ம லைட்டாக கழுவி இது பண்ணிடலாம்னா. ஏன் நான் நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னதை சொல்லி சேர்த்தாச்சா. இது நல்லா உப்பு போடலை, உப்பு போடவே இல்லைன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இதை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 மணிக்கு இல்லைன்னா 6 மணிக்கு நைட்டு அரைச்சிட்டு காலையில் எடுத்துடணும். இட்லியுமே அழகா வரும். இதில் நான்ஸ்டிக் வாடு
<laughs>
பிரண்டை தோசைனா பிரண்டை பொடி போட்டும் சுடலாம். இல்லை நம்ம இந்த மாதிரி என்ன பாருங்க,
அவ்வளோ அற்புதமா இருக்கும் தோசை.
நம்ம இன்னைக்கு சிறுதானியங்கள்ல எல்லாம் நம்ம போட்டு செய்யலாம்.
ஆமா.
அந்த டேஸ்ட்டை விட இந்த டேஸ்ட் பெஸ்டா இருக்கும்.
நல்லாருக்கும்.
ட்ரை பண்ணிங்க. இதை அதை தான் சொல்லுது, ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லுது இதுக்கு தான்.
<laughs>
ஒண்ணு இல்லைன்னா தேங்காய் துவையல் வச்சுனாலும் சாப்பிடலாம், பொடி வச்சேமே சாப்பிடலாம். நம்ம ஆர்டினரியா அரைக்கோட இட்லி தோசையோட இது சிம்பிள் மெத்தட் தான். அரைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் ஒன்றும் எடுக்காது. செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு கண்டிப்பா உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
ம்.
இது போல நம்ம இன்னும் அப்பாவுல என்னென்ன ரெசிபிஸ் இருக்கோ அதை நம்ம Vadamathi Samayalல பார்ப்போம். அப்படி பார்க்கணும் உள்ளவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.